Hi friends, welcome back to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இதில் நம்ம ஒரு முக்கியமான ஹெர்பல் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா முடிய வேர்கள் வந்து கருமையாக மாற்றும் அந்தளவு எஃபெக்டிவான ஒரு இன்க்ரீடியன்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலுமே நல்ல கருகருன்னு மாறும். அதோட சில்கியாக ஸ்மூத்தாக நம்ம ஹேரோட டெக்ஸ்சரும் கிடைக்கும். முடியோட வளர்ச்சியும் அதிகரிக்கும். தலையில் டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆகும். இந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டையில் இருக்குது. இதை நீங்கள் முதல் தடவை யூஸ் பண்ணும் போதே சூப்பரான ரிசல்ட் பார்ப்பீங்க. ஸ்டார்டிங்கில் மாதத்தில் 2 தடவை போட்டாலே போதும். அதுக்கப்புறமா வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். கம்ப்ளீட்டாக உங்கள் கிரே ஹேர்லாம் மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறும். இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ண என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் செம்பருத்தி பூக்கள் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூக்கள் வந்து நான் ஒரு 5 போல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பூக்கள் கிடைச்சாலும் சரி, இல்லைனா காய்ஞ்ச பூக்கள்லாம் இந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஆன்லைன்லேயும் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹெர்பல் ஷாப், நாட்டு மருந்து கடைகள்லையும் நீங்கள் அந்த மாதிரி வாங்கியும் யூஸ் பண்ணலாம். 5லேருந்து 7 பூ வரையும் கூட இதுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பூக்களோட அந்த காம்பு மட்டும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் யூஸ் பண்ணுறதுனால தலையில் டேண்ட்ரஃப் இருக்காது, ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்கும். வெந்தயமில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது எல்லாமே முடியோட வேர்களை ஸ்ட்ரென்த் பண்ணும். ரொம்பவே முக்கியமாக குளிர்ச்சி படுத்தும். அதனால் நமக்கு சீக்கிரமாக கிரே ஹேர் வராமலும் கண்ட்ரோல் ஆகும். தலையில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணக்கூடியது. அடுத்தது லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் டீ பவுடர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 3 இன்க்ரீடியண்ட்டும் வச்சு ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக அந்த தண்ணி சூடான பிறகு இந்த வச்சுருக்க 3 இன்க்ரீடியண்ட்டும் அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வைங்க. நம்ம செம்பருத்தி பூக்களில் போடுறதுனால இந்த டிகாக்ஷன் பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல டார்க் ஷேட் கிடைக்கும். அதே மாதிரி செம்பருத்தி பூக்கள்லாம் முடியை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கும், ஹேரை கண்டிஷன் பண்ணும், முடி வறண்டு போகாது, ஸ்ப்ளிட்டன்ஸ் வராது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணுறதுனால கிடைக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெந்தயம் செம்பருத்தி பூவில் இந்த தண்ணியில் வந்து கொதிச்சு வரும்போதே நல்ல வழுவழுன்ட்டு இருக்கும், ஒரு மாதிரி ஜெல்லி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதே மாதிரி இந்த தண்ணியோட அளவும் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கிளாஸ்க்கு சுண்டி வரணும். நம்ம ஒரு கிளாஸ் ஆட் பண்ணோம் இல்லைங்களா, நல்லா திக்காக வந்து ஹாஃப் கிளாஸ் வர அளவு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டிகாக்ஷனோட கலர் பாருங்கள், எந்த அளவு டார்க்காக இருக்குது. இது ரெடி ஆகிடுச்சு. இந்த தண்ணியோட அளவும் குறைஞ்சிருக்கு. இந்த டீ தூளும் செம்பருத்தி பூவும் சேர்த்து நல்ல டார்க் கலரில் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவும் குறைஞ்சதுனால நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஃபில்டர் பண்ண வேணாம். கொஞ்சம் வார்மாக வெது வெதுப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டிகாக்ஷன் ஆறுற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுடரை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக நான் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த ஹேர் டைக்கு இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். இரும்பு கடாய், இரும்பு தோசைக்கல் எதுனாலும் பரவாயில்ல. அயன் வெசலில் பண்ணும்போது அந்த அயன் கண்டென்ட்டும் சேர்ந்து ஹேர் டையோட கலர் வந்து நல்ல பிளாக் ஷேடுக்கு மாறும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த இரும்பு கடாயை அப்படியே வச்சுக்கிறேன். இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த ஒரு மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா திரிபலா சூரணம்.
இந்த திரிபலா சூரணம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேயும் கிடைக்கும், இல்லைனா பேக்கெட்லேயும் அவைலபிளாக இருக்கும். இது வந்து 3 பொருளோட கலவை, நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய். இந்த மூணுமே மிக்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹேர் நல்லா ஷைனிங்காக வச்சுக்கும், கிரே ஹேர் வராமல் கண்ட்ரோல் பண்ணும், இளநரையை வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணும், நரைமுடியை மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தையும் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. பெர்மனெண்ட்டாகவே முடியை கருகருன்னு மாற்றும். நீங்கள் திரிப்பலா வச்சு ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம், ஹேர் பேக்காகவும் போடலாம். இந்த திரிப்பலா சூரணம் நான் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில், காஃபி கலரில் மாறி வரும். அது வரையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒருவேளை திரிப்பலா சூரணமாக இல்லை, அப்படி கிடைக்கல அப்படின்னா கடுக்காய் பொடி 1 ஸ்பூன், நெல்லிக்காய் பொடி 1 ஸ்பூன், அந்த ரேஷியோவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வறுபடுற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் கம்ப்ளீட்டாக அந்த கலர் மாறும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இந்த கலர் பாருங்கள், நல்லா மாறி வந்திருக்கு. நெக்ஸ்ட் இது கூட 2 ஸ்பூன் மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹேர் லாங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஹென்னா பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வந்து அதை சூடுபடுத்தணும்னு அவசியம் இல்லை. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அந்த கடாயில் இருக்க ஹீட்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இது நல்லா கலந்துட்ட பிறகு இந்த பவுடர் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த எடுத்து வச்சுருக்க டிகாக்ஷன் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்ச அந்த டிகாக்ஷனும் நல்லாவே ஓரளவு ஆறி இருக்குது. இந்த டிகாக்ஷனை வந்து நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கிளாஸில் இந்த மாதிரி டீ ஃபில்டர் வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வறுத்து வச்சுருந்த திரிபலா சூரணம், ஹென்னா பவுடர் இருக்கு இல்லைங்களா, இதுவும் ஆறி இருக்குது. ஸோ இந்த டிகாக்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ஓரளவு திக்காக இருக்கிற மாதிரி ஃபஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்க அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிகாக்ஷன் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஹேர் டை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. மினிமமாக ஒரு 3 மணி நேரம் ஊற விடுங்க. முடிஞ்சால் வந்து ஓவர் நைட் ஊற வச்சாலும் பிரச்சனை இல்லை. பட் மினிமமாக 3 ஹவர்ஸ் ஆகுது. இதே இரும்பு கடாயில் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பேக் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கலாம். இது நல்லா இந்த பவுடரில் ஊறும்போது திக்காகும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னுமே ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறோம். ஃபைனலாக அதை ஆட் பண்ணி சேர்க்கும்போது இன்ஸ்டண்ட்டாகவே ரிசல்ட் கிடைக்கும். கம்ப்ளீட்டாக உங்கள் கிரே ஹேர்லாம் மறைஞ்சி எல்லா முடிகளும் கருமையாக மாறும். ஸோ இப்போ வந்து இதை அப்படியே மூடி போட்டு நான் வந்து விட்டுடுறேன். நான் வந்து ஒரு 5 ஹவர்ஸ் போல் ஊற வைக்க போகிறேன். ஸோ நல்லா ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ணி வச்சு 5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த ஹேர் டையோட கலர் பாருங்கள், ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது ப்ரௌன் கலரில் இருந்திருக்கும். நல்ல பிளாக் ஷேடுக்கு. இது ஒரு 5 ஹவர்ஸ்க்கே இந்த அளவு இருக்குது. இன்னும் ஓவர் நைட்லாம் வச்சிங்கன்னா இன்னுமே நல்ல கருப்பாக மாறும். இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு வெறும் ஒரு 5 மணி நேரத்துலேயே, அதாவது 3 மணி நேரத்துலேயே கூட கலர் மாறிடும். பட் கொஞ்ச நேரம் நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லாவே ஹேர்லேயும் ஸ்ட்ராங்காக அந்த கலர் பிடிச்சி ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கும். ஸோ இது கூட லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா அவுரி இலை பொடி தான். இண்டிகோ பவுடர் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஹென்னா பவுடர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணதுனால அவுரி பொடியும் அதே அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் மருதாணி பொடி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இண்டிகோ பவுடரோட அளவும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த அவுரி பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் அந்த டிகாக்ஷன் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதுவுமே கொஞ்சம் ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கட்டும். ரொம்ப திக்காக இருந்தாலும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் சரியாக ஒட்டாது. ஸோ அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இண்டிகோ பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு பாருங்கள், இந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சியும் நல்லா ஸ்மூத்தாக ஷைனாக இருக்குது. அதோட எந்த அளவு ஜெட் பிளாக் கலரில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது உங்கள் முடியில் போடும்போதே ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ஒரு ரிசல்ட் பார்ப்பீங்க. எப்போவுமே எந்த ஹேர் டைலையும் சொல்கிறது தான், ஹேர் நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்று இன்றைக்கி ஹேர் டை போட போகிறீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் முன்னாடி வந்து நல்லா தலை வாஷ் பண்ணி க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிரே ஹேர்லாம் கவர் ஆகிற மாதிரி நல்ல லேயராக முடியை பிரித்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு 1லேருந்து 1.5 மணி நேரம் வரையும் அப்படியே விடலாம். அதுக்கப்புறமா 1.5 ஹவர்ஸ்க்கு அப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பூலாம் போட வேண்டாம். இந்த ஹேர் டையை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் பார்ப்பீங்க. இது இதே ப்ராசஸில் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். மந்த்லி 2 டைம்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அதிகமாக கிரே ஹேர் இருக்கவங்க மாதத்தில் 3 நாள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே கூட அந்த கலர் நிற்கும். கொஞ்சமாக அந்த கலர் குறையும் போதே நீங்கள் டை அப்ளை பண்ணிட்டீங்க, அதாவது இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே கிரே ஹேர் எட்டி பார்க்காது. அந்த லெவல் கவர்டாகவே இருக்கும். நல்ல கருகருன்னு உங்கள் முடி இருக்கும். ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும். முடி நல்ல ஷைனிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்ஸுமே இந்த ஒரு ஹேர் டையில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.